அம்மா,
சாப்பாடு எங்கேயா கொண்டு வருவாங்க? டைனிங் டேபிள்ல வைக்கணும்னு தெரியாதா? கொண்டு போய் வைப்போ.
என்னடி?
அம்மா, கிழவியும் பேரனும் போய் பவித்ராவை பேசி முடிச்சுட்டு வந்துட்டாங்கம்மா. கல்யாணத்துக்கு நாள் குறிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமாமா, பவித்ரா இன்னைக்கு ஆபீஸ் வந்திருந்தா. அவளுக்கு என்ன ஒரு மரியாதை தெரியுமா? முதலாளி அம்மாவாமா. அவளை கட்டிக்கிறதுக்கு தேவ் ரொம்ப கொடுத்து வச்சவனா. ஆபீஸ்ல வாய் கூசாம மனசாட்சியே இல்லாம சொல்றாங்கம்மா. அக்காவை நம்ப வச்சு ஏமாத்தினவன், அவ சாவுக்கு காரணமானவன் பவித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ போறானா.
ச்சே.
இன்னைக்கு ஆபீஸ்ல எல்லா ஸ்டாஃப் முன்னாடியும் அவன் என்ன சொன்னான் தெரியுமா? பவித்ராவை முதலாளி அம்மாவா நான் வழி பண்ணுமா, ஸ்டாஃபுங்களுக்கு நான் முன்மாதிரியா இருக்கணுமா. அது மட்டும் இல்லம்மா, அவன் எனக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுக்க போறானா. அவங்க கல்யாணத்தை நான் முன்னாடி நின்னு நடத்தணுமா. என்ன ஒரு கொடுமை பாத்தியா? என் நிலைமை எவ்வளவு கேவலமாயிடுச்சு பாத்தியா?
இப்ப கத்துரி. ஏண்டி, அவன் கதைய அப்பவே முடின்னு நான் சொன்னேனே, நீ கேட்டியா? கூடவே இருந்து அவன் கழுத்த அறுப்பேன்னு சொன்னியே, இப்ப என்னாச்சு பாத்தியா?
நிலைமை மோசமாயிட்டே போகுது, இதான் மிச்சம். இந்த பார், இப்போ ஒன்னும் கெட்டு போல. இன்னைக்கே அவனை முடிச்சிடு.
ஐயோ அம்மா, அது எனக்கு 2 நிமிஷத்து வேலை. அப்படி அவன் கதைய உடனே முடிச்சிட்டா ஏன் எதுக்குன்னு தெரியாம செத்து போயிடுவான். அதுக்கு பதிலா தேவ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா மாதவிங்கிற பிசாசு தனக்கு ஏன் மனைவியா வந்தா நம்ம வாழ்க்கையே இப்படி சீரழிஞ்சு போச்சு. நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணன்னு அவன் நொந்து நொந்து சாகணும். அப்ப அவன்கிட்ட நான் சொல்லுவேன், என் அக்கா அனிதாவை காதலிச்சு ஏமாத்தினியே, அவ தூக்குல தொங்க காரணமா இருந்தியே, அந்த பாவம் தாண்டா என் ரூபத்துல வந்து உன்னை ஆட்டி வைக்குதுன்னு அவன்கிட்ட நான் சொல்லணுமா? என் கூட அவன் வாழவும் முடியாம என்னை கழட்டி விடவும் முடியாம அவனை துடி துடிக்க வைக்கணுமா? அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன்.
ஏய், இதெல்லாம் சரிடி. என் ரெண்டு பொண்ணுங்கள்ல ஆல்ரெடி ஒத்திய பலி கொடுத்துட்டேன். இன்னொருத்தியாவது நல்லபடியா வாழணும்டி. இந்த பார், எந்த வம்பளையும் மாட்டிக்காம அவன் கதைய நீ முடிச்சிட்டேன்னா உனக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வைப்பேன்டி நானு.
அட போமா, தேவ பழி வாங்குறது மட்டும்தான் என் வாழ்க்கையோட ஒரே லட்சியம். அந்த லட்சியம் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையே. அதை விட்டுட்டு நீ என்ன வச்சு வீணா கற்பனையெல்லாம் வளர்த்துக்காத. அப்புறமா அந்த தீனாவை என் வழிக்கு கொண்டு வந்துட்டேன். சொத்துக்கு ஆசைப்பட்டு நான் சொல்றதெல்லாம் செய்யறேன்னு ஒத்துக்கிட்டான். நாம நினைச்சது நடந்துட்டா நம்ம பேர்ல இருக்கிற அப்பா சொத்து எல்லாத்தையுமே அவனுக்கு மாத்தி கொடுத்துடலாம்ல.
அதெல்லாம் அப்புறம் பாப்போம். இத பார், குதிரைய ஓட விட சாரட்டுக்கு முன்னாடி ஒரு கேரட்டை தொங்க விடுவாங்க. அது அதை கடிச்சு திங்கணும்னு எக்கி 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 ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அது ஓடி முடியிற வரைக்கும் அந்த கேரட்டை அதால எட்டி பிடிக்கவே முடியாது. இந்த தீனாவுக்கு நான் அந்த சொத்துன்ற கேரட்டை தான் காமிக்க போறேன். ஆனா பறிச்சு திங்க விடக்கூடாது. ஏண்டி, நாம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டோம், இனிமேலாவது வசதியா வாழ வேண்டாமா? ஒரு எடுபடியா தீனாவ எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கணுமோ அந்த அளவுக்கு தான் பயன்படுத்திக்கணும். காரியம் முடிஞ்ச உடனே அவனை எப்படி நேக்கா கழட்டி விடணுமோ அப்படி கழட்டி விட்டுறலாம். அது எப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இத பார், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப நீ மனசை தளர விடாத. இனி நீ ஆக வேண்டிய வேலைய பாரு.
சரிம்மா, நீ உன் உடம்ப பாத்துக்க. எந்த தகவல்னாலும் நான் உனக்கு கால் பண்றேன்.
சரிடி, நீ உடம்ப பாத்துக்கோ, ஜாக்கிரதையாரு.
சரி.
வச்சிடுறேன்.
ஆ சரி, வச்சிரு.
அம்மா, நாளை ஆகுறது, பூஜை பண்ணி ஆகணும்.
ம்,
சார் இப்போ வந்துருவாராம்மா?
இப்ப வந்துருவாரு.
சரிம்மா, வந்ததும் வாங்கம்மா.
ம், சரி.
சாரி பவி, ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
இல்ல இப்பதான். என்ன காக்க வைக்கலாம், தப்பில்ல. நான் உங்க வைஃப் ஆக போறவ. ஆனா சாமிய காக்க வைக்க கூடாது, அப்புறம் சாமி கண்ணு குத்தும்.
என்ன பயமுறுத்துறியா?
சாமி கண்ணு குத்துதோ இல்லையோ, நம்ம அர்ச்சகர் கண்ணு குத்திடுவார் போல இருக்கு. உங்களுக்காக நீங்க வரீங்கன்னு சிறப்பு பூஜையெல்லாம் செய்ய சொல்லியிருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
பாட்டி என்னை எத்தனையோ தடவை கோயிலுக்கு கூப்பிட்டுருக்காங்க. நான் ஒரு தடவை கூட வந்ததே இல்லை. நீ கூப்பிட்டதுனால தான் வந்தேன்.
இதுக்காக பாட்டி என்னதான் கோச்சுக்க போறாங்க.
ஏய், நிச்சயமா கோச்சுக்க மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்தான் படுவாங்க.
சரி, உள்ள போலாமா?
போலாம். மன்னிக்கணும், லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, பேர் நட்சத்திரம் சொல்லுங்கோ.
அவரோட பேரு மகாதேவ். ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
மகாதேவ் நாமதேயஸ்ய
ஐயோ, அதெல்லாம் எனக்கு தெரியாதே.
சரி பரவாயில்ல, இப்போதைக்கு பேர்ல மட்டும் அர்ச்சனை பண்ணுங்க. மகாதேவ் பவித்ரா.
மகாதேவ் பவித்ரா நாமதேயஸ்ய விஜய வீரிய ஆரோக்கிய பல சித்திரஸ்து.
உங்க ராசி நட்சத்திரம்லாம் அப்புறம் நான் பாட்டிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ஓகே
ஓம் தேவியை நமக, ஓம் திவ்யாய நமக, ஓம் பிரக்ஞை நமக, ஓம் வல்லபாய நமக, ஓம் காத்தியாயனே நமக, ஓம் வித்யாய நமக, ஓம் ரூபணியே நமக, ஓம் துர்காய நமக.
சாமி அங்க இருக்கு, கண்ணு மூடி பிரார்த்தனை பண்ணுங்க.
ஓகே.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரே நாராயண நமோஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யகுமாராய தீமகே தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். தனம் தானியம் வசுபத்திரலாபம் சபசம்பத்சரம் தீர்க்கமாயு. ஓம் தேவ்யை நம, ஓம் திவ்யாய நமக, ஓம் வல்லபாய நமக. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரே நாராயணி நமோஸ்துதே. ஓம் தனம் தானியம் வசுபத்திரலாபம் சபசம்பத்சரம் தீர்க்கமாயு விஜய வீரிய ஆரோக்கிய பல சித்திரஸ்து ஐஸ்வர்யாபி சித்திரஸ்து. மாலை போட்டுக்கோங்கோ. சர்வமங்கள மாங்கல்யே.
இப்ப வேணாம்.
ஏன் நம்ம ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறோமே, இதுல என்ன தப்பு இருக்கு பவித்ரா?
பாட்டி என்ன சொன்னாங்க? எல்லாம் முறைப்படி நடக்கணும்னு தானே சொன்னாங்க. கல்யாணத்துக்கு நாள் குறிச்சு பெரியவங்க முன்னாடி தான் மாலை மாத்திக்கணும். இது சாமியோட மாலை, அதை நீங்க போட்டுக்கோங்க, இது நான் வாங்கி போட்டுக்கிறேன்.
சரி,
சரியா?
மாலை வாங்கிக்கோங்கோமா. அர்ச்சனை தட்டி இருந்தாங்கோ. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியகுமாராய தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத்.
சரி, காசு போடுங்க.
சக குடும்பத்தோட சேமமா இருக்கணும்.
ம்,
ஓம் தேவியை நமக, ஓம் திவ்யாய நம, ஓம் பட்டின்யை நமக, ஓம் வல்லபாய நமக.
வாங்க.
ம்
தேவ், கொஞ்ச நேரம் உட்காரலாமா?
ம் உட்காரு பவி.
என்னாச்சு, கோச்சுக்கிட்டீங்களா?
ம் சேச்சே, உன்னை என்னால எப்படி கோச்சுக்க முடியும்? பல விஷயங்களை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். நான் அடிக்கடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, சின்ன வயசுல என் அப்பா அம்மாவை நான் இழந்துட்டேன், பாட்டி தான் என்னை வளர்த்தாங்கன்னு. அம்மாவோட அரவணைப்பு எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுபோல சிஸ்டர்ஸ், சித்தி, அத்தை, பெரியம்மான்னு யாருமே எனக்கு கிடையாது. வேற எந்த உறவுகளும் கிடையாது. தனியாகவே வளர்ந்தேன். அதனால எனக்கு எந்த ஃபார்மாலிட்டிஸும் தெரியாது. இனிமே நீ என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஒவ்வொன்றா கற்றுக்கணும். அது மட்டும் இல்லை, ஷார்ட் டெம்பர்டா டென்ஷன் பார்ட்டியா இருந்தேன். நீ என் லைஃப்ல வந்ததும் தான் எனக்குள்ள இருந்த கோவம்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்ட மாதிரி எனக்கு தெரியுது.
தெரியும், நினைச்சது நினைச்ச உடனே நடக்கணும்னு ஒரு பிடிவாத குணமும் இருக்குல்ல.
<laughs> எஸ்.
கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களோட அந்த குணத்தையும் நான் வந்து மாத்துறேன்.
<laughs>
ரொம்ப வலிக்குதாமா?
ஆமாண்டி, முடியலடி, ரொம்ப வலிக்குது, முடியல என்னால.
ஏமா என்னதாம்மா பண்ண? நீ சும்மாவே இருக்க மாட்டமா?
என்ன பண்றது, எல்லாம் என் தலை விதி, எல்லாம் நானே பண்ணி ஆகணுங்கிற தலை எழுத்து.
கைய கொடு.
பார்த்து இறங்குங்க. பத்மினி, இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் வீடு.
சார். ம்.
உள்ளே வாங்க, பார்த்து வாங்க. நிசா குட்டி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டிராயிங்கா? ஆடரே, நல்லா இருக்கே. செல்லம். டிராயிங் பண்ண. பத்மினி, ஏன் வெளியில் நிற்கிறீங்க? உள்ளே வாங்க. அம்மா, இவங்க பேர் பத்மினி.
ஆ, ஏண்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர கேஸ் எல்லாம் இங்க ஏண்டா வீட்டுக்கு கூட்டிட்டு வர? அன்னைக்கும் அப்படிதான், யாரோ ஒரு பொண்ணை இங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த. ஆமா, இந்த பொண்ணு யாரு, என்ன கேஸு?
ஐயோ அம்மா, நீங்கள் வேறம்மா. ஏம்மா இடுப்பு வலிக்குது, நிற்க முடியல, நிசாவை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக என்னால் நிசாவை பார்த்துக்க முடியுமா என்ன? அதான் வீட்லேயே இருந்து நிசாவை பார்த்துக்கிறதுக்கு இவங்களை கூட்டு வந்திருக்கேன். அதான் வீட்லேயே இருந்து நிசாவை பார்த்துக்கிறதுக்கு இவங்களை கூட்டு வந்திருக்கேன்.
பத்மினி, இவங்க என் அம்மா, இவ என் தங்க இந்திரா,
வணக்கங்க.
இவர் என் மாப்பிள்ளை ஹரி.
டாடி, இந்த ஆண்டி என்ன கவனிச்சுக்கிறதுக்காக வந்திருக்காங்களா?
ஆ ஆமாண்டா செல்லம், இங்கேயே இருந்து உன்னை பார்த்துக்கிறதுக்காக தான் இந்த ஆண்டி வந்திருக்காங்க. பத்மினி, இவ தான் என் பொண்ணு நிஷா.
என்கிட்ட வா. உன் பேர் என்ன?
நிஷா, நீங்க என்ன பாத்துக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா?
ஆமாண்டா குட்டி.
என் மம்மி சாமி கிட்ட போயிட்டாங்க தெரியுமா?
உனக்கு அம்மானா ரொம்ப பிடிக்குமா?
உங்களை பார்த்து என் மம்மி மாதிரியே இருக்கு. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி.
எனக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
எப்பவும் நீங்க இங்கேயே இருப்பீங்களா?
ஆமா, உன்னை பாத்துக்கிறது தான் என்னோட வேலை. உன்னை குளிப்பாட்டி, உனக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டு, உனக்கு ஸ்கூல்ல கூட்டிட்டு போய், உனக்கு சாப்பாடு ஊட்டி, உன்னை தூங்க வைக்கிறது, இப்படி எல்லாமே நான் தான் உனக்கு பண்ணுவேன்.
ஆ சரி ஆண்டி. ஆனா தினம் நான் தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்களும் எனக்கு கதை சொல்லணும்.
என்கிட்ட நிறைய கதை இருக்கு. டெய்லி தூங்க போறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு ஒரு கதை சொல்றேன், சரியா?
டாடி, பத்மினி ஆண்டி இனிமே நம்ம கூடயே இருக்கட்டும்.
ஓகே, இருக்கட்டும், அதுக்காக தான் டேடி கூப்பிட்டு வந்திருக்கேன்.
அத்தா, நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க. குழந்தை இப்படியும் அப்படியுமா அல்லாடிக்கிட்டு இருந்தா. இனிமே எங்களுக்கு அந்த கவலை இல்ல.
அப்போ எங்க அம்மா குழந்தைய நல்லா பாத்துக்கலன்னு சொல்றீங்களா?
நான் எங்க அப்படி சொன்னேன்?
மாப்ள, நீங்க சொன்னதுக்கு அதான அர்த்தம். டேய் பாண்டி, முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒரு பொண்ண வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவதான் நிஷாவை பாத்துக்க போறான்னு சொன்னா எப்படா நாங்க ஏத்துக்க முடியும்?
அம்மா, இந்த பொண்ணுக்கு சொந்த பந்தம்னு யாரும் இல்லை. இந்த ஊர்ல பாட்டிங்கிற ஒரே ஒரு உறவை தேடி கண்டுபிடிக்க தான் வந்திருக்காங்க. இவங்க அன்னை ஆசிரமத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு உடம்பு முடியாதனால குழந்தைய பார்த்துக்க முடியுமான்னு நான் உதவி கேட்டேன். சரின்னு ஒத்துக்கிட்டு வந்திருக்காங்க.
அதனால யாரையோ கூட்டு வந்துட்டேன்னு நீங்க பயப்படாதீங்க. ஆசிரமத்துல குழந்தைங்களையும் பெரியவங்களையும் அப்படி பார்த்துக்கிட்டாங்களாம். அதனால பத்மினியை நான் பாட்டுக்கு இங்க கூட்டு வந்துட்டேன். அங்க இருக்கிறவங்கெல்லாம் என்ன கோச்சிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
சரிடா, நிஷாவை பாத்துக்கிறதுக்கு இப்படி ஒரு பொண்ணு கூட்டிட்டு வர போறேன்னு என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
எதுக்குமா? அண்ணன் சொல்லியிருந்தா நீ என்ன சொல்லிருக்க போற? அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத பேச்சுமா. உனக்கு வேலை மிச்சம்னு நல்லா ரெஸ்ட் எடுப்பியா?
ஏய்
என்னையும் கேட்கல உன்னையும் கேட்கலன்னு சொல்லிக்கிட்டு.
ஏய், அதுக்கு இல்லடி.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், அமைதியா இரு. அண்ணே, அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமா, இவங்களை எங்க தங்க வைக்க போற?
நீங்க வரும்போது அம்மா ரூம்ல தங்கிக்க, இவங்களுக்கு உன் ரூமை கொடுத்துரு. ஆ பத்மினி, நீ என் சிஸ்டர் ரூம்ல தங்கிக்க.
ம், சரிங்க சார்.
சரி ஓகே பத்மினி, நீ போய் ரெஸ்ட் எடு.
ம் ம், சரி சார்.
மற்ற விஷயங்கள்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். ஆ இந்திரா, பத்மினி காஃபி போட்டு கொடு.
அண்ணா. ம்.
நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன்.
ம்.
ஏண்டி இந்த பொண்ணு அனாதைன்னு சொல்றான்? நம்ம வீட்ல இல்லாத நேரத்துல இவ பாட்டுக்கு ஏதாவது வீட்ல இருக்கிற பொருள் எல்லாம் சுருட்டிட்டு ஓடிட்டானா என்ன செய்யறது?